ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன், பெண்கள் நல்லா கேட்கறதுனால, ஏன்னா ஆண்களும் இந்த விஷயத்தை கேட்கணும். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய கவிதை. ஆண்களுடைய நட்பு திருமண பந்தத்துக்கு அப்புறமும் தொடரும், ஆனா பெண்களுடைய நட்பு தொடருமா? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து மூணு முடிச்சு போட்ட ஒரே காரணத்துக்காக புருஷன் சாப்பிட்ட எச்சி சாப்பிட்ட வாழ்ந்து, புருஷன் சாப்பிட்ட எச்சி சோத்தை வா சாப்பிட்டு வாழ்ந்து, எங்க ஆசையா வளர்த்துருப்போம் நம்ம ஊர்ல கோழி குஞ்சு, அதெல்லாம் விட்டுட்டு ஆசையா வளர்த்துருப்போம் நாய், அந்த நாயை விட்டுட்டு சொந்த நாய் பின்னாடி வந்து, சாரி மரியாதை கோச்சுக்கோங்க, எங்க நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம அப்பாவோட இனிஷியலை மாத்திட்டு ஒரு பெண் வருகிறா. அப்போ அந்த பெண் தோழிமார்கள் ரெண்டு பேரு ரொம்ப வருஷம் கழிச்சு, பெண் தோழிகள் சின்ன வயசுல ஜாலியாக விளாண்டுருக்காங்க இந்த மாதிரி குழந்தை பருவத்தில். ரொம்ப வருஷம் கழிச்சு இரண்டு பெண்கள் வந்து சந்திச்சுக்கிட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டுறாங்க தெரியுமா? ஆத்தோரம் பூத்த மரம் ஆன அடங்கு மரம், கிழக்கிளையா கூடு கட்டி கிளியடையும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல் வெளியில் பேன் பார்த்த சிறுவயசு பெண்ணே நினைவிருக்கா, சிரிக்கி மக பாவாடை சீக்கிரமா அவுருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கெட்டிவிட, பட்டு சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நினைவிருக்கா, மருதாணி வச்ச வரல் மடங்காம தானிருக்க, நாசமா போற நடுமுதுகு தானிருக்க, சுருக்கா நீ ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவிருக்கா, கருவாட்டு பானையில் சிறுவாட்டு காசெடுத்து கோனார் கடை தேடி குச்சி ஐஸ் ஒன்று வாங்கி நான் திங்க நீ கொடுக்க, நீ திங்க நான் கொடுக்க, கலங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேளையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவிருக்கா, வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க, வெள்ளி துருவல் போல வெள்ளை மணல் பளபளக்க, கண்ணாம்பூச்சி ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க, சூடுவப்பா கிளவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக, என் காலு கொலுசை எடுத்து உனக்கு மாட்டி விட்டு என் வீட்டில் நொக்குப்பட்ட ஏண்டி நினைவிருக்கா. ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டுல சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம், ஒரு புருஷங்கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்காலத்தியா வாழ சம்மதிச்சோம் நினைவிருக்கா. ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது, எப்படியோ பிரிவானோம் இடிவிழுந்த ஓடானோம், இருபது வயசோட இருவேறு திசையானோம், தண்ணியில்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக, வரட்டூரு தாண்டி வாக்கப்பட்டு நாம் போக, ஓம் புள்ள ஓம் புருஷன் ஓம் பொழப்பு உன்னோட, ஏன் புள்ள ஏன் புருஷன் ஏன் பொழப்பு என்னோட, நாளும் கடந்துருச்சு நர கூட விழுந்துருச்சு, வயிற்றுல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு, ஆத்தோரம் பூத்த மரம் ஆன அடங்கு மரம், போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சு, அடி பெண்ணே நினைவிருக்கா என்று முடித்திருப்பார் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் அப்படின்ட்டு சொன்னான். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து புருஷனுக்காக குடும்பத்துக்காக மாமனார் மாமி அத்தனை பேருக்கும் ஒரு பெண் என்பவள் மாற்றிக்கொண்டு வரக்கூடிய அந்த இல்லம்ங்கிறது எப்போ? இல்லம் எப்பொழுது சொர்க்கமாகுங்க? கணவனை கடன் வாங்காமல் வைக்கும் மனைவியும், கணவனை கடன் வாங்காமல் வைக்கும் மனைவியும், மனைவியை கண்கலங்காமல் வைக்கும் கணவனும் கிடைத்தால் நிச்சயமாக அந்த இல்லம் என்பது சொர்க்கம். நீங்க நினைக்கணும் புருஷன் எனக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியாதுங்க. புத்தி இல்லாத மனைவி என்ன பண்றா? புத்தி இல்லாத மனைவி தன்னுடைய கணவனை அடிமையாக்கி அந்த அடிமைக்கு பொண்டாட்டியா வாழ்றா. ஆனா புத்தியுள்ள மனைவியோ தன்னுடைய கணவனை ராஜாவாக்கி அந்த ராஜாவுக்கு ராணியாக வாழ்கிறாள். அவள்தான் புத்தியுள்ள மனைவி.